ரயில் பயணிகள் கவனத்துக்கு டிக்கெட் முன்பதிவு புதிய விதிமுறை சொல்லியிருக்காங்க. மே 1 முதல் அமல். கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் கோடை பருவம் தொடங்குவதை ஒட்டி இந்திய ரயில்வே மே 1 முதல் டிக்கெட் முன்பதிவு விதிகளில் பெரும் மாற்றங்களை அறிவித்துள்ளது. புதிய விதிகளின் கீழ் முன்பதிவு காலம், தக்கல் டிக்கெட் முன்பதிவு போக்கு மற்றும் பணத்தை திரும்பி பெறும் விதிகள் மாற்றப்பட்டுள்ளன. பயணிகள் எளிதாகவும் துல்லியமாகவும் சேவை பெறும் வகையில் இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முன்னதாக வெவ்வேறு வகை ரயில்கள் வெவ்வேறு முன்பதிவு காலங்கள் இருந்ததால் பயணிகள் குழப்பமடைந்தனர். இதை தவிர்க்க தற்போது மெயின், எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் உள்ளிட்ட அனைத்து ரயில்களுக்கு 120 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்ய முடியும். இதன் மூலம் பயணிகள் தங்களது பயண திட்டங்களை சிறப்பாக முன்கூட்டியே திட்டமிட முடியும். தக்கல் முன்பதிவுகளுக்கு மே 1 முதல் புதிய விதிகள் வந்திருக்கு. ஏசி வகுப்புக்கான தக்கல் முன்பதிவு பார்த்தீங்கன்னா காலை 10 மணி துவங்கும். ஸ்லீப்பர் வகுப்புக்கான காலை 11 மணி துவங்கும். மேலும் ஒரு பயனர் ஒரே நாளில் அதிகபட்சம் 2 தக்கல் டிக்கெட்கள் மட்டுமே முன்பதிவு செய்ய அனுமதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தக்கல் திட்டத்தில் ஒதுக்கப்படும் இருக்கைகள் பார்த்தீங்கன்னா 30% ஆக இருக்க ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. பயணிகள் தங்கள் டிக்கெட்டுகளை ரத்து செய்யும் போது பெரும் பணம் திருப்பி செலுத்துவதில் புதிய துல்லியமான விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி 48 மணி நேரத்துக்கு முன்பு ரத்து செய்தால் 75% பணம் திரும்பும். 24 முதல் 48 மணி நேரத்துக்கு ரத்து செய்தால் 50% பணம் திரும்ப சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரத்துக்குள் ரத்து செய்தால் பணம் திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உறுதிப்படப்படாத காத்திருப்பு டிக்கெட்டுகளுக்கு முழு பணமும் திரும்பி அளிக்கப்படும். இந்திய ரயில்வே பயணிகள் குழப்பத்தை நீக்கவும் சேவையில் வெளிப்படையா தன்மையை உயர்த்தவும் இந்த மாற்றங்களை அளித்துள்ளது. கோடைக்கால பயணிகளுக்கு முன்பாக டிக்கெட் முன்பதிவு செய்ய விரும்பும் பயணிகள் புதிய விதிகளை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும் என ரயில்வே அதிகாரிகள் வலியுறுத்தினர். இந்த தகவல் உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.